நாங்கள் போயிட்டு இருந்த ரூட்லேருந்து ஒரு பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகி நின்றுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிது பாருங்கள். இந்த இடத்துல மண்ணெல்லாம் இருக்கா, இதில் தான் இப்போ நான் வந்து நாங்கள் வந்த ஹுண்டாயை சாரி நாங்கள் வந்து கரெக்டாகவே நாங்கள் இதில் தான் வந்து இறக்கி ஏற்றினோம். வண்டி சும்மா அப்படியே பூ மாதிரி இறங்கி ஏறிச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் இந்த எல்லோ கலரில் வச்சுருக்காங்களே, இது என்னென்னு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோலருங்க. இந்த ரோலரோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து இப்போ அடித்து வெளியில் போகாமல் அப்படி இந்த பக்கம் திருப்பி விட்ருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப உயிர் சேதமாகிற அளவுக்கு நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். வண்டிக்கு அடிபட்டு வண்டிக்கு டேமேஜ் ஆகும். பட் ஆனால் இந்த பக்கம் அடி கிராஸ் ஆகி நின்றும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா ஹில் ஸ்டேஷன்ஸ்லேயும் இப்போ இதை வந்து இந்த கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி இந்த பெண்டு இந்த பெண்டு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இதே மாதிரி பல வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.